கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசனம் என்னன்னா, ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். அவரிடத்தில் அன்பு கூறுறீங்களா? நீங்கள் அவரிடத்தில் அன்பு கூறுறீங்கன்னா உங்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குமா. அவரிடத்தில் அன்பு கூறுவது என்றால் என்ன? அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது, அவருக்கு பயந்து நடக்கிறது, அவருக்கு பிரியமான வாழ்க்கையை நடக்கிறது, பிரியமான வாழ்க்கையை வாழ்கிறது, அதுதான் அவரிடத்தில் அன்பு கூறுறது. இப்படிலாம் நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்குமா. அப்படி அன்பு கூர்ந்தும் எனக்கு நன்மை நடக்கலையே, எதுவும் ஏதாவது உங்களுக்கு துன்பம் வரும். நீங்கள் நினைப்பீங்க, நான் வந்து கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு தானே நடந்தேன், அவருக்கு பிரியமான வாழ்க்கையை தானே நான் வாழ்ந்தேன், அப்புறம் ஏன் இந்த துன்பம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த துன்பம் கூட கடவுள் வந்து உங்களுக்கு நன்மைக்காக தான் கொடுத்துருப்பாரு. நீங்கள் என்ன நினைக்கணும், கடவுள் இது துன்பத்தையும் எனக்கு நன்மைக்காக தான் கொடுத்தாரு, எல்லாம் நன்மைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் அதை பின்னாடி யோசித்து பார்ப்பீங்க, அந்த காரியம் நடந்தது நம்மளுக்கு நன்மைக்கு தான் அப்படின்னு அப்போ உங்களுக்கு தோணும். ஸோ எந்த துன்பங்கள் வந்தாலும் நீங்கள் கடவுளுக்கு பிரியமான வாழ்கிற வாழ்க்கை வாழ்கிறீங்களா, அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கீங்களா, அவருக்கு பயந்து நடக்கீங்களா, அப்போ அந்த துன்பமும் உங்களுக்கு நன்மை தான் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு யோசிக்கணும். அப்படி தான் நன்மையாக தான் அவருக்கு தருவார். இந்த துன்பம் வந்தாலும் அது நன்மையாக தான் போய் முடியும் உங்களுக்கு. ஸோ அதான் அந்த வசனம் சொல்லுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவதற்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கும். எல்லா காரியம் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும். நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிஞ்சு அவருக்கு மேலே அன்பாக இருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.